ஓம் காளி ஓம் நமச்சிவாய. இப்போ இன்னைக்கு பார்க்குறது திருமூலர் திருமந்திரம். ஆதியும் அந்தமில்லாத ஈசன். ஈசனுக்கு ஆதியும் இல்லை, அந்தமும் இல்லை, பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை. பிறப்பும் இறப்பும் இல்லாதவன் ஈசன் ஆவான் என்று திருமூலர் வந்து தன்னுடைய சிவனை பற்றி, ஈசனை பற்றி, ஈசனை பற்றியும் பஞ்சலிங்கத்தை பற்றியும் பஞ்சவிதமான சக்தியை பற்றி அனைத்து சூச்சனை பற்றியும் திருமூலர் திருமந்திரத்தில் விளக்குகின்றார். அந்த வகையில் அந்த ஈசனுடைய அந்த நிலை, அவருடைய பெருமையும் நிலையும் எப்படி இருக்கின்றது திருமூலர் கூறி அதை என்னன்னு பார்ப்போம். ஆதியும் அந்தம் இல்லாத ஈசன். ஆங்கிவை மூன்றினும் ஆர் அழல் வீசிட தாங்கிடும் ஈர் ஏழு தான் நடு ஆனதில் ஓங்கிய ஆதியும் அந்தமும் ஆம் என ஈங்கிவை தம்முடல் இந்துவும் ஆமே. ஆங்கிவை மூன்றினும் ஆறழல் வீசிட, நெருங்க நெருங்க முடியாத நெருப்பு கோலமாகிய பிரபஞ்சம் எங்கும் இருக்கின்ற சூரிய மண்டலம், சந்திர மண்டலம், அக்னி மண்டலம் ஆகிய மூன்று மண்டலங்களிலும் ஒளி வீசி திகழ்கின்றவன் ஈசனாவான். தாங்கிடும் ஈரேழு தான் நடு ஆனதில், இந்த பிரபஞ்சமெங்கும் இருக்கின்ற ஈரேழு உலகங்களிலும் அவனே அந்த இரு உலகங்களை காத்து அந்த உயிர் அதில் உள்ள உயிர்களை ரட்சித்து அனைத்தையும் காக்கின்ற ஈசனாவான். தாங்கிடும் ஈரேழு தான் நடு ஆனதில், அதிலே தலைமையாகவும் மையமாகவும் அந்த உலகங்களை காப்பவனாகவும் அந்த உலகத்தில் உயிர்களை காத்து ரட்சிப்பவன் ஈசனாவான். ஓங்கிய ஆதி அந்தம் ஆம் என ஈசனை வானுக்கும் பூமிக்கும் பிரபஞ்சமெங்கும் ஓங்கி நிற்கின்றான். கீழையும் மேலையுமாக ஓங்கி வளர்ந்து பிரபஞ்செங்கு நிற்பவன், அண்டெங்கு நிற்பவன் ஈசனாவான். அவனுக்கு ஆதியும் அந்தமும் இல்லை. அந்த ஈசனுக்கு முடிவும் முதலும் இல்லை. ஓங்கிய ஆதி அந்தமும் ஆம் என அவனுக்கு ஈசனுக்கு முடிவும் முதலும் முடிவும் இல்லை, முதலும் இல்லை, முடிவும் இல்லை, ஆதியும் அந்தமும் இல்லை. ஈங்கிவை தம் உடல் இந்துவும் ஆமே. நம்ம இந்த ஜீவாத்மாகிய நம்ம உடம்புல இந்து என்ற அந்த சந்திர மண்டலமாக இருப்பவன் ஈசன் ஆவான். அப்ப ஈசன் அனைத்திலும் அனைத்துமாக இருக்கின்றான். இந்த பிரபஞ்சம் வந்து நெருங்க முடியாத வெப்பத்தின் நெருப்பு கோலமாக இருக்கும் சூரிய மண்டலம், சந்திர மண்டலம், அக்னி மண்டலம் ஆகிய மூன்றிலும் ஒளி வீசி திகழ்பவன் ஈசனாவான். ஈரேழு உலகங்களையும் படைத்து காத்து அதனுடைய உயிர்களை காத்து நிற்பவன் ஈசனாவான்.
வ- மண்ணுக்கு விண்ணுக்கு ஓங்கி நிற்பவன், பிரபஞ்சம் அண்டங்கும் ஓங்கி நிற்பவன் ஈசனாவான். அவன் ஆதியும் அந்தமும் இல்லாதவன். அவனுக்கு முடிவும் இல்லை, முதலும் இல்லை, பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லாதவன் ஈசனாவான். ஈங்கே தம் உடல் இந்துவம் அவன் நம்முடைய உடம்பில் ஜீவாத்மை நம் உடம்பில் இருந்து சந்திர மண்டலமாக திகழ்கின்றான் என்று ஈசனை பற்றி, ஈசனுடைய அந்த தன்மையை பற்றி, ஈசன் யார் என்பதை பற்றி திருமூலர் விளக்குகின்றார். ஆங்கிவை மூன்றினும் ஆறழல் வீசிட தாங்கிடும் ஈறு ஏழு தான் நடு ஆனதில் ஓங்கிய ஆதியும் அந்தமும் ஆம் என ஈங்கிவை தம்முடல் இருந்துவும் ஆமே என்று திருமூலர் சிவன் ஈசனை பற்றி, ஈசனுடைய மகிமையை பற்றி, ஈசனுடைய பெருமையை பற்றியும் முழுமையாக சொல்கின்றார். இதனை முழுமையாக நாம் அதை படித்து அதனுடைய உள்ளர்த்தங்களை ஆராய்ந்து நாம் சிவஞானத்தில் அமர்வோம். ஓம் காளி, ஓம் நமச்சிவாய.
வணக்கம் ஐயா.